ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாளாக நல்ல மழை. 2-3 இடத்துக்கு ஆரஞ்சு அலர்ட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க, நல்ல மழையாக இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நல்ல மழை. 2 நாளைக்கு முன்னாடி நியூஸில் சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு 2 நாளில் வந்து நல்ல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே பெஞ்சிச்சு. நல்ல வெயிலாக இருந்து எப்படா மழை பெய்யும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி மழை பெஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ மணி 8 ஆகுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சூரியனே பார்க்க முடியல, அந்த அளவு மேகம் மூடி இருக்கு. இந்த நேரத்தில் வந்து நல்ல வெயிலாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 மணி ஆன மாதிரி இருக்கு. 6, 6:30 மணியெல்லாம் ஆகும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் பார்க்கறதுக்கு இருக்கு. ஆனால் மணி இப்போ 8 ஆயிடுச்சு. காலையில் 8 ஆயிட்டு இன்னும் வந்து சூரியனே வெளியே வரலை. ஆனால் ரொம்ப மழை பெஞ்சாலும் நமக்கு ரொம்ப நல்லது தான். செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் வேற ஒரு சில நமக்கு நஷ்டங்கள் வரும். என்னன்னா இந்த காய்கள் வந்து ரேட்டு கம்மியாகும், விற்கும்போது பழங்கள் ரேட்டு கம்மியாகும். அப்படிப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி நமக்கு மழை பெஞ்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம செழிப்பாக இருக்கும் நம்ம தோட்டங்களே.